அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களுடைய விளக்கை அணைக்க காற்றாக யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் உங்களுக்குள் வெளிச்சமாக ஈசன் நான் இருக்கும் வரை உங்களை எந்த விதமான இருளும் துரோகமும் சூழ்ச்சியும் சூழாது. தைரியமாக இருங்கள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதீர்கள். என்னை நம்புங்கள். ஈசன் நான் இருக்கையில் உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. சிவநாமத்தை சொல்லுங்கள், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.